இரண்டாவது கலீஃபாவால் வெற்றி கொள்ளப்பட்டது. 687 எல்லாம் 666 தாண்டி முஸ்லிம்கள் ஆட்சியில் இருந்தது.
இருடா இருடா டேய், இதான்டா முக்கியமானது.
அப்போதெல்லாம் இந்த கூப்பாடு, இந்த ஒரு மாதிரியான விளக்கத்தை எந்த கிறிஸ்துவ பாதிரிகளும் சொன்னதில்லை. ஆனால் என்ன நடந்தது என்று சொன்னால், சிலுவை யுத்தத்திற்கு பிறகு முஸ்லிம்களுடைய ஆட்சியிலே பலஸ்தீனம் மீண்டும் வெற்றி கொள்ளப்பட்டது.
நீ ரெடி பண்ணிட்டியா? என்ன பேட்டரி? நோக்கியா பேட்டரியா? சின்ன பேட்டரியா?
ஜெருசலம் நகரம் ஏறத்தாழ 200 ஆண்டுகள் சிலுவை யுத்தம் நடந்தது.
அந்த பேட்டரியா?
கிறிஸ்தவர்கள், ஐரோப்பிய கிறிஸ்தவர்கள்
இதில் இருக்க பேட்டரி என்ன பேட்டரி? இது ரெண்டுல இருக்கிறது செட் ஆகும்.
ஜெருசலம் நகரை வெற்றி கொண்டு அங்கே சிலுவை, போலி சிலுவை, புனித என்ன வாதம் பண்ணிருக்கீங்க தம்பி? என்ன வாதம் பண்ணிருக்கீங்க? உட்கார்ந்து பேசாம விவாதம் பண்ணாதீங்க. நம்ம கூட்டம் பண்ண வாங்க பேசுவோம். இப்ப விவாதம் பண்ணாதீங்க. விவாதம் பண்றது மேடை, அது தனி மேடை வாங்க. ஆக இல்லை என்று சொன்னால் உன்னை சிறை சேதம் செய்வேன் என்று சொன்ன உடனே அவர் என்ன சொல்லிவிட்டார்? நான் உண்மையான மெஷியா அல்ல என்ற வாக்குமூலத்தை சுல்தான் சபையிலே தெரிவித்த உடனே, நீ உண்மையான மெஷியாவாக இருந்திருந்தால் உன்னை விட்டிருப்பேன், உண்மையான மெஷியா இல்லை என்பதை நீ ஒப்புக்கொண்டதனால் ஒன்றை இஸ்லாத்தின் பக்கம் வர வேண்டும், இல்லை என்றால் உன்னை கொலை செய்வேன், உனக்கு தண்டனை ஒரு கொலைதான் என்று சொன்ன உடனே அவர் இஸ்லாத்தின் பக்கம் இணைந்தார் என்று இந்த வரலாற்று நூல் சொல்கிறது. இதுதான் இவர்கள் சொல்லக்கூடிய 1666 என்ற ஒரு பித்தலாட்டு நம்பர். இந்த நம்பரை வைத்துக் கொண்டு பாமரர்களை ஏற்றி வருகிறார்கள், பயமுறுத்துகிறார்கள். அந்த பயமுறுத்தல் மூலியமாக அவர்கள் வியாபாரம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செய்தியைத்தான் சகோதரர் அவர்களிடத்தில் நான் தெரிவித்தேன். நீங்களெல்லாம் அறிய வேண்டும் என்ற காரணத்துக்காக அவர் இந்த கேள்வியை கேட்டார். அதற்கான பதிலை நான் சொன்னேன். கெரன் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் எழுதிய போலி வாராக கேள்வி பதில் இடம் கிடையாது. ஏற்கனவே வந்து 9:50. ஆக நன்றியுடன் துவாவுடன் கூட்ட முடியும். கேள்வி கேட்க விரும்புபவர்கள் தனியாக நாளைக்கு ஒரு மீட்டிங் இருக்கிறது. பட்டாபிராமிலே பட்டாபிராம் மகிழ்ச்சி ஏசி ஹால் பட்டாபிராம் இதே போன்ற ஒரு நிகழ்ச்சி இருக்கிறது. அங்கு வாருங்கள், உங்களுக்கு கேள்விக்கு நாங்கள் பதிலளிக்கிறோம்.